அச்சுறுத்தல் உங்களுடைய மூத்த திருநங்கைகளுக்கு அவங்க மூலமா உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. அந்த அச்சுறுத்தல் எந்த மாதிரி இருந்தது, எப்படி மிரட்டுனாங்க அப்படின்றத சொல்லிடுறீங்களா?
எனக்கு என்ன வந்து கால் பண்ணல. எனக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு முன்னாடி எல்லாம் புது புது நம்பர்ல இருந்து கால் வரல. இப்ப என்னன்னா புது புது நம்பர்ல இருந்தெல்லாம் கால் வருதுன்னா எதையுமே எடுத்து பேசல, எதையுமே எடுத்து பேசல. நம்ம சில நேரங்கள்ல வந்து வேற மாதிரி தோணியில பேசுவாங்க, நம்மளுக்கு கோவம் வரும், ஏதாவது வார்த்தைகள் விட வேணாம், இதை வந்து ஒரு இதுவா எடுத்துப்பாங்க. அதான் முழுக்க முழுக்க இந்த பிரச்சனையை சமூகம் சார்ந்த ஒரு கண்ணோட்டத்தோட கொண்டு போகணும் கடைசி வரைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை பர்சனலைஸ் ஆக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன வந்து அச்சுறுத்தல் பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்கன்னா திரும்ப நம்ம வந்து ஒரு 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 பர்சனை மட்டும் நம்ம பர்டிகுலரைஸ் பண்றோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம சமூக என்னோட இது அப்படிதான். நான் இப்போ வந்து இந்த போராட்டத்தை கையில எடுத்திருக்கேன் அப்படின்னா, இவ்வளவு பெரிய விஷயத்த கையில தொட்டிருக்கேன் அப்படின்னா என்ன அப்படின்னா, எனக்கு இந்த சமூகத்துல குறிப்பா எங்களோட கம்யூனிட்டியில சில மாற்றங்கள் கொண்டு வரணும்.